கலையாத கல்வியும் குறையாத வயதும் ஓர் கபடு வாராத நட்பும் கன்றாத வளமையும் குன்றாத இளமையும் கழுப்பிணியில்லாத உடலும் சலியாத மனமும் அன்பகலாத மனைவியும் தவறாத சந்தானமும் தாழாத கீர்த்தியும் மாறாத வார்த்தையும் தடைகள் வாராத கொடையும் தொலையாத நிதியமும் கோணாத கோலும் ஒரு துன்பம் இல்லாத வாழ்வும் துய்ய நின் பாதத்தில் அன்பும் உதவி பெரிய தொண்டரோடு கூட்டு கண்டாய். அலையாழி அரிதுயிலுமாயனது தங்கையே. ஆதி கடவூரின் வாழ்வே அமுதீசர் ஒரு பாகம் அகலாத சுகபாணி அருள்வாமி Abirami.
மெல்லிய நுண்ணிடை மின்னனையாளை மெல்லிய நுண்ணிடை மின்னனையாளை விரிசடையோன் புல்லிய மென்முலை பொன்னணையாளை புகழ்ந்து மறை சொல்லிய வண்ணம் தொழும் அடியாரை தொழும் அவர்க்கு பல்லியம் ஆர்த்து எழவெண் பகடூரும் பதம் தருமே.
அன்பு உள்ளங்களே, இறையாசி கூடிய இனிய காலை பொழுது நமது Abirami Andadhi தொடர் விரிவுரை நிகழ்விலே நேற்று மெல்லியலே என்று முடிந்த Andadi பாடலை பார்த்து கேட்டு ரசித்தோம். அதன் தொடர்ச்சி இன்று தொண்ணூற்றி ஓராவது பாடல். மெல்லிய நுண் இடையின் அணையாலை விரிசடையோன் புல்லிய மென்முலை பொன் அணையாலை புகழ்ந்து மறை சொல்லிய வண்ணம் தொழும் அடியாரை தொழும் அவர்க்கு பல் ஈயம் ஆர்த்து எழ வெண் பகடு ஊறும் பதம் தருமே என்பது இந்த பாடல். எளிமையான பாடல்தான். மென்மையான நுட்பமான ஒரு மின்னல் கொடி போன்ற இடையே உடைய அன்னை Abirami யை விரிந்த சடையோடு கூடிய அந்த சிவபெருமான் தழுவி அவளது அழகான பரந்து விரிந்த மார்பகங்களை தழுவிய வண்ணம் காட்சி கொடுக்கும் அந்த சிவபெருமானும் அன்னையும் இணைந்திருக்கும் அந்த காட்சியை வேதங்களெல்லாம் சொல்லும் நியதிப்படி அழகாக போற்றி புகழ்ந்து பூஜை செய்து வழிபடும் அன்பர்கள், அந்த அன்பர்களை வழி வழிகாட்டியாக கொண்டு நடக்கும் அந்த அடியார்க்கு அடியவர்கள், இவர்களெல்லாம் எவ்வளவு சிறப்பான வாழ்வு வாழ்வார்கள். அந்த அடியார்க்கு அடியாரே இந்திர பதவி ஒத்த பதவி பெற்று எப்படி இந்திரன் ஒரு வெள்ளை யானை ஐராவதத்தோடு கையிலே வஜ்ராயுதத்தோடு கற்பக விருட்சங்கள் கூடிய அந்த இந்திரலோகத்திலே ரம்பா, ஊர்வசி, திலோத்தமை இப்படி அந்த தேவ அர அணங்குகள் எல்லாம் நாட்டியமாடி இசை பாடி மகிழ இன்பமான ஒரு வாழ்வு வாழ்வானோ அப்படிப்பட்ட வாழ்வு இந்த அடியாருக்கு அடியாருக்கும் கிடைக்கும் என்று இந்த பாட்டிலே அவர் சொல்கிறார். அம்பிகை மிகவும் அழகான ஒரு சௌந்திய சௌந்தரியமாக இருக்கக்கூடிய சுந்தரி. அவள் சர்வாங்க சுந்தரி. அவரது எல்லா அங்கங்களும் மிகவும் அழகாக இருக்கும் என்று அர்த்தம். சாமுத்திரிகா லட்சணப்படி மிகவும் அழகாக இருக்கக்கூடிய பெண் அம்பிகை என்று போற்றப்படுகிறாள். அழகுக்கு ஒருவரும் ஒவ்வாத வள்ளி என்று அபிராமி பட்டர் புகழ்கிறாரே, அப்படிப்பட்ட ஒரு சின்னஞ்சிறிய குழந்தை தனது தாயை எப்படி ஆழ்ந்து ரசித்து அந்த தாயின் அங்கங்களையெல்லாம் பார்த்து பார்த்து பூரித்து போகுமோ அப்படித்தான் அபிராமி பட்டரும் அம்பிகையின் அங்கங்களை எல்லாம் வர்ணிக்கிறார். தனது பசியை போக்கும் அமுத கலசம் போல் காட்சியளிக்கும் தாயின் மார்பகங்களை எப்படி அந்த குழந்தை ரசித்து வியந்து பிரமித்து நிற்குமோ அப்படித்தான் அபிராமி பட்டரும் அன்னை Abirami யின் திருத்தன பாரங்களையும் வர்ணிக்கிறார். அது பொன் போல இருக்கிறது, மிகவும் நளினமாக இருக்கிறது, அதே சமயம் அது மிகவும் வளர்ச்சியுடன் பூரித்து இருக்கிறது என்றெல்லாம் சொல்கிறார். அம்பிகையின் மெல்லிய நுண் இடையை பற்றியும் சொல்கிறார். எப்படி அந்த விரிசடையோன் அந்த சிவபெருமான் அம்பிகையை ஆற தழுவி இருக்கிறான் என்ற காட்சியையும் நமக்கு விவரிக்கிறார். மின்னேர் இடையாள் என்று அம்பிகையை தேவாரத்திலே பாடுகிறார்கள். ஒரு மின்னல் கொடி போன்ற மெல்லிய இடையுடைய அம்பிகை என்பது அதன் அர்த்தம். மெல்லிய நுண்ணிடை மின் அணையாளை என்று அவர் இந்த பாட்டிலே சொல்கிறார். காமேஸ்வரனும் காமேஸ்வரியும் ஒன்றி எண்ணுகிறார்கள். சிவபெருமான் ஒரு தவ யோகியை போன்ற தோற்றமுடையவன், விரித்த சடையுடையவன், தாழ் சடை பொழிந்த அருந்தவத்தோர்க்கே என்று புறநானூறு கூறுகிறது. நல்ல தவக்கோலம், அப்படிப்பட்ட ஒரு சடாமுடி, அப்படிப்பட்ட ஒரு கோலத்திலே இருக்கும் சிவபெருமான் அம்பிகையோடு இணைந்து இன்புற்று இருக்கிறான் என்பதை மங்கையோடு இருந்தே யோக செய்வானே என்பார். ஒரு மங்கையோடு சேர்ந்திருந்தபடியே யோகத்திலே திளைத்திருப்பான் என்று இதற்கு பொருள். சிவபெருமானை அப்படித்தான் வர்ணிக்கிறார்கள். அந்த தவக்கோலம் பூண்டிருந்தாலும் அவன் அம்பிகையோடு ஒன்றியே காட்சியளிக்கிறான். அர்த்தநாரீஸ்வரனாயிற்றே, எனவே அவனது வாமபாகத்திலே இருக்கும் அம்பிகையோடு எப்பொழுதும் இணைந்தே இருக்கிறான் என்ற கருத்தை நமக்கு சொல்லும் அழகான ஒரு பாடல் வரி அவை. விரிசடையோன் புல்லிய மென்முலை பொன் அணையாலை என்கிற வரி மென்மையும் பொன்னிறமும் உள்ள மார்பகங்களை உடைய அம்பிகையின் அழகை நமக்கு சுட்டி காண்பிக்கின்றன. அதேபோல் இங்கே அபிராமி பட்டர் அம்பிகையின் அடியார்களுக்கு அடியார்களே மிகப்பெரிய பதவிகளை அடைவார்கள் என்ற கருத்தையும் சொல்கிறார். ஒரு மிகுந்த செல்வந்தன், அவன் வீட்டிலே தீபாவளி, அவன் தன் இல்லத்திலே தனது பெரிய அரண்மனை ஒத்த பெரிய வீட்டிலே வேலை செய்யும் அனைவருக்கும் தாராளமாக பொன்னும் பொருளும் கொடுக்கிறான். அப்பொழுது அந்த வீட்டிலே வேலை செய்யும் ஒருவனுடைய வீட்டிலே அவனுக்கு உதவியாக வேலை செய்யும் வேலைக்காரி ஏதோ வேலை நிமித்தமாக அங்கு வருகிறாள். அதை அறிந்து கொண்ட அந்த செல்வந்தன் அந்த பெண்ணிற்கும் வாரி வழங்குகிறான். இதை அபிராமி பட்டர் எப்படி சொல்கிறார் என்றால், ஒரு செல்வந்தன் அவனது வீட்டில் வேலை செய்யும் மக்களுக்கு மட்டுமல்லாமல் அவர் வேலைக்காரர்களிடம் வேலை செய்யும் மற்ற மனிதர்களையும் அப்படி போஷித்து வாரி வாரி வழங்கும் வள்ளற்தன்மையை ஒத்து அம்பிகை அடியவர்களுக்கு மட்டும் வாரி வாரி வழங்கவில்லை தன் அருளை, அடியார்க்கு அடியாருக்கும் அவள் கொடுக்கும் அருள் வெள்ளத்திற்கு அளவே கிடையாது. ஒரு இந்திர பதவி ஒத்த ஒரு பெரிய நிலையை அடியார்க்கு அடியாரே அடைகிறார்கள். அப்படியென்றால் அந்த அடியார்கள் எதை அடைவார்கள்? அவர்கள் அடையக்கூடிய அந்த பெருமைக்கும் பதவிக்கும் ஒரு எல்லைதான் உண்டோ என்று நம்மை யோசிக்க வைக்கிறார்.
இந்திர பதவியை விட உயர்ந்த பதவி என்னவாக இருக்கும்? அது அம்பிகையோடு இணைந்து இருக்கும் அந்த முக்தி தான். அந்த முக்தி ஆனந்தம், பேரானந்தம், பரமானந்தம் என்றெல்லாம் சொல்கிறோமே, அப்படிப்பட்ட ஒரு முக்தி பேறு அடியார்களுக்கு கிடைக்கும். அடியார்க்கு அடியார்க்கு எல்லா விதமான பேரும் கிடைக்கும், இந்திர பதவி கூட கிடைக்கும் என்கிறார். இந்திரனை பற்றி சொல்லும்போது நாம் ஏற்கனவே சொன்ன மாதிரி அவனது வெள்ளை யானையை பற்றி சொல்கிறார். அந்த பாட்டின் இறுதி வரியிலே அவன் கையிலே வஜ்ராயுதம் இருக்கிறது, கற்பக விருட்சம் இருக்கிறது, கேட்பதையெல்லாம் கொடுக்கும் கற்பக விருட்சம் ஒன்றிருந்தாலே எல்லா பலன்களும் கிடைக்கும். அங்கு ஐந்து கற்பக விருட்சங்கள் இருக்கின்றன. தேவ கன்னிகைகள் எல்லாம் அங்கே ஆடி பாடி அங்கு இருக்கும் அனைவருக்கும் இன்பத்தை கொடுக்கிறார். இப்படிப்பட்ட உயர்ந்த பதவியான இந்திர பதவியை அம்பிகையை தொழும் அடியார்க்கு அடியாரே பெறுவர். அடியார்களோ அவர்கள் நினைத்தாலே முக்தி அடைந்து விடக்கூடிய ஒரு பெரும் பதவியை அடைவார்கள் என்று இந்த பாட்டிலே அவர் சொல்கிறார். சிவபெருமானும் சக்தியோடு இணைந்திருந்தால்தான் அவனால் எதையுமே சாதிக்க முடியும். சிவமெனும் பொருளும் ஆதி சக்தியோடு சேரின் எத்தொழிலும் வல்லதாம், அவள் பிரிந்திடின் இயங்குதற்கும் அரிதாம் என்று சௌந்தரிய லகரி சொல்கிறது. அதே போல்தான் மனிதர்களும் தேவர்களும் அவர்களால் படைக்கப்பட்ட எல்லா பொருள்களும் அம்பிகை தன் பெரும் கருணையினால்தான் இயக்குகிறாள். அம்பிகையின் அந்த பெரும் கருணை, அந்த அருள் வெள்ளம் இல்லாவிடில், அதுதான் மூல காரணம். அது இல்லாவிடில் எதுவுமே இயங்காது, எந்த விதமான செயல்களும் நடக்காது, யாருக்கும் எந்த சக்தியும் இருக்காது. எல்லாம் அம்பிகையின் செயல் என்று நாம் அடைந்தவை அனைத்தையுமே அன்னையின் அருள் பிரசாதமாக ஏற்றுக்கொள்ளும் மனோபாவம் நமக்கு அமைந்துவிட்டால் வாழ்க்கை என்றுமே இனிமைதான். இந்த கருத்தை இங்கு மிக அழகாக அபிராமி பட்டர் சொல்கிறார். புகழ்ந்து மறை சொல்லிய வண்ணம் தொழும் அடியாரே என்கிறார். நமக்கு அம்பிகையை சரியான முறையிலே எப்படி வணங்குவது என்று தெரியாமல் இருந்தால் வேதங்கள் சொல்கின்றன எப்படி வணங்க வேண்டும் என்று. அந்த முறைப்படி நாம் வணங்கலாம். ஆனால் அனைவருக்கும் வேதங்களை படிக்கும் பாக்கியமோ, வேதங்களை படிக்கும் அந்த வாய்ப்போ, வேதங்களை புரிந்து கொள்ளும் ஞானமோ இருக்காது. எனவே அதையெல்லாம் படித்து அதில் தோய்ந்து அதையே தனது வாழ்க்கை நெறியாக அமைத்து கொண்ட அடியவர்கள் பலரும் இருக்கிறார்கள். அந்த அன்பர்களின் வழி நாம் நடந்து நல் வாழ்க்கையை வாழலாம் என்ற கருத்தையும் இங்கு சொல்கிறார்.
இந்த கண்ணில் காண முடியாத அம்பிகையின் பெருமையை அறிவது மிகவும் கஷ்டமான காரியம். ஆனால் அவள் பெருமையை அறிந்து அவள் வழி நடந்து அவள் அருளை பெற்ற அடியவர்களை நாம் எளிதாக அணுகலாம். அவர்கள் இந்த உலகத்திலே நம்மோடு எளிமையாக வாழும் சக மனிதர்கள் போன்றவர்கள் தானே. அவர்களை நம் வழிகாட்டியாக கொண்டு அன்பு செய்தால், அந்த பக்தி பாதையிலே சென்றால் நமக்கு எல்லா பேரும் கிடைக்கும். அவர்கள் திருவுருவத்தை கண்டு மகிழலாம், அவர்கள் திருவடியை நாம் வணங்கலாம். அடியார்க்கு அடியாராகவே வாழ்ந்து நாம் அம்பிகையின் அருட்கடாட்சத்திலே ஆழ்ந்து மூழ்கலாம் என்ற ஒரு அழகான கருத்தை இங்கு சொல்கிறார். அம்பிகை தன்னை வணங்கும் அடியவர்களுக்கு மோட்ச சாம்ராஜ்யத்தையே அருள்வதோடு அந்த அடியவர்களை தொழும் அடியவர்களுக்கும் இந்திர பதவியை வழங்குகிறாள். இதைத்தான் நாம் ஏற்கனவே சொன்னோம். எப்படி ஒரு செல்வந்தர் தீபாவளிக்கு தம் கணக்கு பிள்ளைக்கு ஆடைகள் வழங்குவதோடு நிறுத்தி கொள்ளாமல் அந்த கணக்கு பிள்ளையின் வீட்டில் வேலை செய்யும் வேலைக்காரனுக்கும் ஆடை வழங்குகிறார். அதுபோல் என்று நாம் உலக ரீதியிலே சொன்னால் அனைவரும் புரிந்து கொள்வார்கள். அடியாரை தொழும் அவர்க்கு பல்லியம் ஆர்த்தியழ வெண்பகடு ஊறும் பதம் தருமே. வெண்பகடு என்றால் வெள்ளை யானை, ஐராவதம் என்ற அர்த்தம். இந்திர பதவியை பற்றி இவர் சொல்கிறார். அடியார்க்கு அடியார் பெறுகிற அந்த பதவியே இப்படி என்றால் அவளையே தொழும் அடியார்கள் எப்படிப்பட்ட ஒரு பேறு பெறுவார்கள்? அது முக்தி பதவி, மோட்ச பதவி என்று நாம் இதை புரிந்து கொள்ள வேண்டும். மெல்லிய நுண் இடையில் அணையாளை விரிசடையோன் புல்லிய மென்முலை பொன் அணையாளை புகழ்ந்து மறை சொல்லிய வண்ணம் தொழும் அடியாரை தொழும் அவர்க்கு பல் இயம் ஆர்த்தி எழ வெண்பகடு ஊறும் பதம் தருமே என்பது இந்த பாடல் வரிகள். அம்பிகையின் அடியார்க்கு அடியாரும் மேலான பதவி பெறுவார் என்பதே இந்த பாட்டின் உட்கருத்து. நல்லது நண்பர்களே, எல்லாம் வல்ல அருட்பிரகாசமாக அருட்கடாட்சம் தரும் அருள் வெள்ளமாகவே அமைந்துவிட்ட அந்த அலைகடல் போல் மேலும் மேலும் அருள் அலைகளை கொண்டு நம்மையெல்லாம் அந்த அருள் வெள்ளத்திலேயே ஆழ்த்தி விடும் அம்பிகையின் அந்த அளவில்லா அருளை நினைத்து அம்பிகையின் பக்தியிலே திளைத்து நல்வாழ்வு வாழ்வோம். இந்த நாள் மிக இனிய நாளாக அமைய இறை உணர்வு மிகவும் அவசியம் என்ற உண்மையையும் புரிந்து கொள்வோம். நாளைய பொழுது நல்ல பொழுதாக விடிய எல்லாம் வல்ல திருமயிலை Karpagam Kapali யின் தாழ் பணிவோம். நண்பர்களே, வாழ்க வளமுடன். நாளை மீண்டும் சந்திப்போம். உங்கள் அன்பு நண்பன் karpagadasan.